கதைகளின் உலகத்தை காண kathaigalinulagam சேனலுடன் இணைந்திருங்கள்.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கதையின் பெயர் திறமையான குள்ளன். இந்த கதையில் வந்து ஒரு அப்பா அம்மா இருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஏழு பிள்ளைங்க வந்து இருக்காங்க. அந்த ஏழு பிள்ளைங்க வந்து ரொம்ப நல்ல பிள்ளையா இருக்காங்க. ஆனால் வந்து அந்த குடும்பம் வந்து ரொம்ப வந்து கஷ்டப்படுற குடும்பமாக இருக்குது. அவங்க அப்பா வந்து விறகு வெட்டுற வேலை பார்க்குறாங்க. அவங்க எவ்வளோ முயற்சி பண்ணியும் அவங்களால வந்து நல்லா வந்து சம்பாதிக்க முடியலை. பிள்ளைகளுக்கு வந்து தினமும் வந்து சாப்பாடு கொடுக்க முடியல. அவங்க வந்து வறுமையிலே போயிட்டுருக்காங்க. அதிகமாக நேரம் வந்து அவங்க வந்து பட்டினியாகவே வந்து போயிட்டுருக்கு. அப்போ வந்து அவங்க மனைவி வந்து கணவன்கிட்ட சொல்கிறாங்க, நம்ம எவ்வளோ நாள் இவ்வளோ கஷ்டப்பட்டுகிட்டே இருக்கிறது, நம்ம பிள்ளைகளும் நம்ம முன்னாடி வந்து கஷ்டப்பட்டுட்டே இருக்காங்க, அவங்களுக்கு வந்து சாப்பாடு கூட நம்மளால் கொடுக்க முடியல. அதனால் வந்து நம்ம பிள்ளைகளை வந்து காட்டில் போய் விட்டுட்டு வந்துடுங்க, இருக்கிற வச்சு நம்ம ரெண்டு பேரும் வந்து சாப்பிட்டுக்குருவோம். மனைவி சொன்னதும் கணவன் வந்து சரி, நீ சொன்னபடியே சரி, நாளைக்கு வந்து காட்டில் வந்து விட்டுரு, நாளைக்கு வந்து பிள்ளைகளுக்கு வந்து சாப்பாடு ரெடி பண்ணு அப்படின்னு வந்து ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கிறத வந்து கடைசி மகனான வந்து குள்ளன் வந்து கேட்குறாங்க. அவங்க வந்து காலைல விடிஞ்சதுமே வந்து கா ஆற்றுக்கு போய் கல் க கற்களை வந்து அப்பா அம்மாவுக்கு தெரியாமல் வந்து எடுத்து பத்திரமா வச்சுக்கிறாங்க. இந்த அப்பா வந்து காலைல விடிஞ்சதும் வந்து எல்லா பிள்ளைகளையும் எழுப்பி, இன்றைக்கி நம்ம வந்து காட்டில் தான் நம்ம போய் நேரத்தை கழிக்க போகிறோம், விளாடுங்க, அங்கேயே விறகு வெட்டுவோம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. எல்லா பிள்ளைகளுக்கும் ரொம்ப சந்தோஷம். ஐ ஜாலி அப்பா வாங்க நம்ம போவோம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. அப்போ வந்து நடந்து போயிட்டு இருக்கும்போது குள்ளன் மட்டும் லாஸ்ட்டாக வந்து நடந்து போயிட்டுருக்காங்க. ஏன்னா வந்து அந்த நடந்து போகிற பாதையிலேருந்து ஒவ்வொரு கற்களாக போட்டுட்டு வந்து போயிட்டுருக்காங்க. அந்த அப்பா வந்து இதுக்கு மேலே நம்ம பிள்ளை வந்து நம் வீடு திரும்பி வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு காட்டோட நடுப்பகுதியில் வந்து இருக்காங்க. பிள்ளைகிட்ட வந்து நீங்கள் விளாண்டுட்டு இருங்க, அப்பா போய் விறகு வெட்டிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. போய் ஒரு மரத்தில் வந்து கிளையில வந்து ஒரு ம மரத்துண்டை வந்து கெட்டுறாங்க. அது வந்து காற்றடிக்கும் போது மரத்தில் வந்து உரசும் போது ம விறகு வெட்டுற சத்தம் வந்து கேட்குது. பிள்ளைகள் வந்து அப்பா வந்து விறகு தான் வெட்டிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து விளையாண்டுட்டு இருக்காங்க. அந்த குள்ளனுக்கு மட்டும் இந்த விஷயம் தெரியும். ஆனால் குள்ளன் வந்து யார்கிட்டையும் சொல்லலை. அந்த சாயந்தரம் ஆனதும் வந்து மூத்த பையன் சொல்கிறாங்க, வாங்க நம்ம அப்பாவை வந்து கூப்பிட்டுட்டு வீட்டுக்கு போவோம் அப்படின்னு சொல்லி போய் விறகு வெட்டுற சத்தம் கேட்குற அந்த சைடு போய் பார்க்குறாங்க. அப்பா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி. அங்கே அப்பா இல்லை, ஐயோ அப்பா இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டாங்க. அப்போ வந்து குள்ளன் வந்து சொல்கிறாங்க, பயப்படாதீங்க, நம்ம வந்து வீட்டுக்கு போகிற வழி வந்து எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி கொஞ்ச நேரத்தில் வந்து இருட்டி இருட்டினதுக்கப்புறம் வந்து நிலா வந்ததுக்கப்புறம் வந்து அங்கே வெளிச்சம் இருக்கும். அந்த வெளிச்சத்தை ப பயன்படுத்தி நம்ம வந்து எப்படி வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி நிலா வெளிச்சம் வருது, வெளிச்சம் வந்து இருக்குது. வெளிச்சத்தில் வந்து எல்லாம் நடந்து வந்து வீட்டுக்கு போயிட்டுருக்காங்க. அப்போ வந்து இந்த கணவன் மனைவி வந்து நம்ம இருக்க வந்து சாப்பாடு வந்து ரெண்டு பேரும் சாப்பிடுவோம் அப்படின்னு நினச்சிட்டு சாப்பிட உட்காந்துருக்காங்க. அப்போ கதவு தட்டுற சத்தம் கேட்குது. அப்போ வந்து யார் இந்த நேரத்தில் அப்படின்னு சொல்லி கதவு வந்து பார்க்குறாங்க. பிள்ளைகளை பார்த்தது வந்து நம்ம அம்மாவுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். என் மகனே அப்படின்னு சந்தோஷமாக வந்து அவங்க சாப்பாடு எல்லாத்தையும் அவங்க பிள்ளைகளுக்கு வந்து கொடுத்துட்டு கணவன் மனைவி வந்து பட்டினியாக இருக்காங்க.
பிள்ளைங்க வந்து சாப்பிட்டு தூங்கினதுக்கப்புறம் வந்து கணவன் மனைவி இப்படி பேசிகிட்டு இருக்காங்க. இருக்க சாப்பாடு எல்லாத்தையும் நம்ம வந்து பிள்ளைய கொடுத்துட்டு நம்ம ரெண்டு பட்டினியாக இருக்கோம் அப்படின்னு சொல்லி கணவன் வந்து சொல்கிறாங்க. அப்போ மனைவி சொல்கிறாங்க, இன்னொரு நாள் வந்து அமாவாசையாக இருக்கும்போது அப்போ கூட்டிகிட்டு போங்க, அப்போ வந்து அவங்க வந்து வெளிச்சத்தை பயன்படுத்தி வீட்டுக்கு வர முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நீ சொன்னபடியே செய்கிறேன் அப்படின்னு சொல்லி கணவன் சொல்கிறாங்க. அதே மாதிரி அமாவாசையும் வருது, பிள்ளைகளை வந்து எழுப்புறாங்க. அப்போ வந்து குள்ளனால் வந்து கற்களை பொறுக்கி வைக்க முடியல. அதனால் வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு பக்கத்தில் அம்மா வந்து சாப்பாடுக்கு அடை வந்து கொடுக்குறாங்க. அந்த அடையை வந்து சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணி வச்சுக்கிறாங்க. போகிற வழியில போட்டே போகிறாங்க. ஆனால் இந்த தடவை வந்து அது வந்து பயன்படலை. ஏன்னா அது வந்து பறவைகளும் எறும்புகளுமே சாப்பிட்ருது. அதனால் வந்து வழியை கண்டுபிடிக்க முடியல. ரொம்ப தூரத்தில் போய் அவங்க போய் இருக்காங்க. அதே மாதிரி அப்பா வந்து பிள்ளைகளை விளாட சொல்லிவிட்டு நான் விறகு வெட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அப்போ வந்து சாயந்தரம் ஆயிடுச்சு. அப்புறம் இந்த தடவை நம்ம அப்பா கூட்டிகிட்டு வீட்டுக்கு போவோம் அப்படின்னு சொல்லி வராங்க. அந்த இடத்துல வந்து அப்பா அந்த இடத்துல இல்லை. அமாவாசைனால வந்து ஃபுல்லாக இருட்டாக இருக்குது. அவங்களால வந்து வழியும் கண்டுபிடிச்சி போக முடியல. அதனால் வந்து குள்ளன் வந்து அங்கும் இங்கும் வந்து என்ன பண்ணுறது தெரியாமல் வந்து எப்படியாட்டும் நம்ம இது வந்து இங்கேருந்து இப்போ வீட்டுக்கு போயிடணும் அப்படின்னு சொல்லி வழி கண்டுபிடிக்க பார்க்குறாங்க. தூரத்தில் வந்து ஒரு வெளிச்சம் தெரியுது. அந்த வெளிச்சத்தை நோக்கி வந்து அவங்க போவோம் அப்படின்னு வந்து எல்லா அண்ணன்மார்கிட்டையும் சொல்கிறாங்க. அவங்களும் சரி அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் போகிறாங்க. அது வந்து ஒரு பெரிய வீடு அங்கே வந்து இருக்குது. அந்த பெரிய வீட்டுக்குள்ளே போகிறாங்க. அது யாரோட வீடுனா அரக்கனோட வீடு. அந்த அரக்கனோட இப்போ அரக்கனும் அரக்கனோட ஏழு பையனுங்களும் வந்து வெளியே போயிருக்காங்க. அந்த வீட்டிலேருந்து கிழவி மட்டும் இருக்காங்க. அப்போ வந்து அந்த பையனுங்க வந்து வீட்டுக்குள்ளே போய் விஷயத்த எல்லாத்தையும் சொல்லும்போது, நாங்கள் இந்த நைட்டு மணிக்கு தூங்கிக்கிறோம், காலைல நாங்கள் போய்க்க போயிடுவோம் அப்படின்னு சொல்லும்போது, ஆ சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு அறை கொடுத்து இந்த அறையில் வந்து தூங்க சொல்கிறாங்க. இவங்க எல்லாம் ஏழு பேர் வந்து சந்தோஷமாக அந்த இடத்துல தூங்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து அந்த அரக்கனும் அரக்கனோட பிள்ளைகளும் வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் வந்து அரக்கனோட பிள்ளைகளை வந்து க ஏழு ஏழு பிள்ளைகளுக்கு வந்து தலையில் வந்து கிரீடம் வச்சு அந்த ரூமில் வந்து தூங்க வைக்கிறாங்க. இந்த ஏழு பேர் தூங்கிட்டு இருக்க அதே ரூம்லேயே வந்து அந்த ஏழு அரக்கனோட பிள்ளைகளையுமே வந்து தூங்க வைக்கிறாங்க. பா தூங்க வச்சுட்டு இந்த கிழவி வந்து அம்மா வந்து பையன்கிட்ட வந்து சொல்கிறாங்க, இன்றைக்கி நம்ம மக உன் பேரனுங்களுக்கு வந்து நல்ல உணவு அப்படின்னு வந்து சொல்லிவிட்டு நான் வந்து குழம்பு ரெடி பண்ணுறேன், பெரிய சட்டியில் வந்து குழம்பு ரெடி பண்ணுறேன், இன்றைக்கி அதை நம்ம சாப்பிட்ருவோம். சாப்பிட்டு அந்த ஏழு பேரையும் வந்து அந்த குழம்பு சட்டியில் வந்து போட்டு அதை நம்ம சாப்பிட்டுட்டு காலைல வந்து நம்ம பேரன்மார்களுக்கு வந்து கொடுத்துக்கிருவோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரியம்மா நான் எப்படி கண்டுபிடிக்கிறது? அப்போ நான் வந்து உள்ளே போனது வந்து முழிச்சிருவாங்களே, அந்த ஏழு பேர் முழிச்சிட்டாங்கன்னா வந்து தப்பிச்சிருவாங்களே அப்படின்னு சொல்லும்போது, இல்லை அவங்க தப்பிக்க முடியாத அளவுக்கு வந்து நம்மளுடைய ரத்தத்துக்கு நம்மளோட பிள்ளைகளுக்கு வந்து நான் வந்து தலை கிரீடம் வச்சுருக்கேன். அப்போ வந்து கிரீடம் இருக்கிறவங்கள விட்டுட்டு கிரீடம் இல்லாதவங்களை வந்து தூக்கி வந்து நீ இந்த குழம்பு சட்டியில் போட்டுரு அப்படின்னு சொல்லும்போது, எனக்கு ரொம்ப பசிக்குதுப்பா, சரிம்மா நீ வந்து குழம்ப வந்து ரெடி பண்ணு, நான் வந்து யாருக்கெல்லாம் கிரீடம் இல்லையோ அவங்களாம் நான் தூக்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்குள்ளே வந்து போகிறாங்க. அப்போ வந்து இதுக்கு முன்னாடி குள்ளன் வந்து முழிச்சு பார்க்கும்போது இந்த ஏழு பேருக்கு மட்டும் அரக்கனோட பிள்ளை ஏழு பேருக்கு மட்டும் கிரீடம் இருக்கிறத பார்த்துட்டு ஏதோ வந்து நடக்க போகுது அப்படின்னு நினச்சிட்டு வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அந்த அரக்கனோட ஏழு பேருக்குள்ள கிரீடத்தை வந்து எடுத்து அவங்க ஏழு பேருக்கு வந்து வச்சுட்டு பட நடக்கிற எல்லாத்தையும் வந்து தூங்குற மாதிரி நடித்து வந்து அந்த குள்ளன் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து அரக்கன் வந்து உள்ளே வந்து ஒவ்வொரு ஆளையும் தூக்கி தூக்கி அந்த குழம்புல போடுறத வந்து குள்ளனும் பார்த்துட்டு அவங்க மூத்த அண்ணனை எழுப்பி, அண்ணா இங்கே நம்ம அரக்கனோட வீட்டில் வந்து மாட்டிகிட்டு இருக்கோம், நம்ம எப்படியாவது இங்கேருந்து தப்பிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எழுப்பி எல்லோரும் பயந்துட்டு சரி நம்ம இந்த இடத்துல போயோம்னு சொல்லிட்டு தப்பிச்சு இங்கேருந்து போயிட்டாங்க. அந்த ரெண்டு அம்மாவும் பையனும் வந்து அந்த ஏழு பேரை உள்ளே போட்டு சாப்பிட்டுட்டு காலையில் நம்ம பே பிள்ளைகளுக்கு கொடுத்துக்கிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தூங்கிட்டாங்க. காலைல எழுந்திரிச்சி வந்து அரக்கன் வந்து நம்ம பிள்ளைக்கு வந்து கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரூமுக்கு திறந்து பார்க்கும்போது ஏழு பேர் அவங்களுடைய பிள்ளை வந்து இல்லை. அப்போ தான் அந்த விஷயம் வந்து ரெண்டு பேருக்குமே புரியுது, நம்ம வந்து நம்மளுடைய பிள்ளைய தான் நம்ம சாப்பிட்ருக்கோம் அப்படின்னு. அப்போ வந்து ரெண்டு பேருமே அழுது புலம்புறாங்க. அந்த அப்பாவுக்கு வந்து ரொம்ப வந்து கோவம் ஏறிடுச்சு. ஏ இந்த ஏழு பேர்னால தான் வந்து என்னுடைய சொந்த பிள்ளையே வந்து நான் வந்து கொல்கிற மாதிரி ஆயிடுச்சு, அதனால் வந்து இந்த ஏழு பேரை பழி வாங்கியே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வந்து மாய செருப்பு வந்து எட்டு வர சொல்கிறாங்க, மந்திர செருப்பு வந்து எட்டு வர சொல்கிறாங்க. உலக அம்மா வந்து மந்திர செருப்பு எடுத்து கொடுத்து அது மூலமாக அந்த ஏழு பேர் எங்கே இருக்காங்களோ அந்த இடத்த கண்டுபிடிச்சி போயிட்டாங்க. அப்போ வந்து குள்ளன் வந்து சொல்கிறாங்க, ஆனால் நம்ம இந்த காட்டில் வந்து வே யாருக்கும் தெரியாமல் தப்பிக்கணும்னா இங்கே ஒரு குகை இருக்குது, இந்த குகைக்குள்ளே போனால் மட்டும்தான் நம்ம யார் கண்ணிலையும் படாமல் இருப்போம் அப்படின்னு சொல்லி குகைக்குள்ளே ஒளிஞ்சிட்டு இருக்காங்க. அரக்கனும் அந்த இடத்துக்கு வந்துட்டான். அங்கே எங்கே தேடி பார்க்குறான், அவனால் வந்து அந்த ஏழு பேருக்கு பார்க்க முடியல. அப்போ வந்து அந்த மந்திர செருப்பு சொல்கிறான், நீ கூட நீ ஏமாத்துறியா, நீ வந்து இங்கே தானே இருக்காங்கன்னு காட்டினா நான் இங்கே பார்க்குறேன், இங்கே அவங்க ஏழு பேர் இல்லையே இல்லைன்னு சொல்லிட்டு அங்கேயே வந்து அவங்க தூங்கிட்டாங்க. தூங்கும் தூங்கினதுக்கப்புறம் குள்ளன் வந்து வெளியே வந்து அவங்க காலில் வந்து மந்திர செருப்பு இருக்க செருப்பு இருக்க பார்த்துட்டு அந்த மந்திர செருப்பை எடுத்துட்டு இது மூலமாக நான் வந்து அரக்கனோட வீட்டுக்கு போய் அங்குள்ள பொருட்கள்லாம் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு மூத்த அண்ணன்ட்ட சொல்லிட்டு வந்து அந்த ம மந்திர செருப்பு மூலமாக அந்த வீ அரக்கனோட வீட்டுக்கு வந்து போயாச்சு. அங்கே போய் அரக்கனோட அம்மாட்ட போய், உங்கள் பையனுக்கு வந்து பெரிய ஆபத்து, திருடர்கள் வந்து உங்கள் பையனை வந்து பிடிச்சி வச்சுருக்காங்க, நீங்கள் வந்து பொற்காசுகள் வந்து கொடுத்தா மட்டும்தான் வந்து அவங்கள வந்து தப்ப உங்கள் பையனை வந்து காப்பாற்ற முடியும், உங்கள் பையன்தான் வந்து இந்த மந்திர செருப்பை எங்கள் அம்மாட்ட காட்டினீங்கன்னா எங்கள் அம்மா வந்து கா காசு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி அனுப்புனாங்கன்னு சொல்லும்போது, எனக்கு என் பையன்தான் முக்கியம், என் பையனை காப்பாற்று அப்படின்னு சொல்லி இருக்க எல்லா பொற்காசையும் வந்து அந்த குள்ளன்ட்ட வந்து கொடுத்து விட்டுறாங்க. அந்த குள்ளன் வந்து மறுபடியும் அந்த மந்திர செருப்போட உதவியால் வந்து அவங்க அண்ணன்மாருக்கு இருக்க இடத்துக்கு வந்து போயாச்சு. போய் இதுக்கு மேலே வந்து அரக்கன் இந்த எந்திக்க மாட்டான், நம்ம வந்து வழியும் அவனை கண்டுபிடிக்க முடியாது, ஏன்னா மந்திர செருப்பு என்கிட்ட தான் இருக்குது, நம்ம வந்து தப்பிச்சு வீட்டுக்கு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஏழு பேர் வந்து வீட்டுக்கு போகிறாங்க. அப்போ அங்கே வந்து கணவன் மனைவி வந்து பேசிகிட்டு இருக்காங்க, ஐயோ நம்ம பிள்ளைகள் வந்து காட்டிலேருந்து என்ன பண்ண போகுது தெரியலையே, வறுமைனால தான் நம்ம வந்து இப்படி வந்து பண்ணுற மாதிரி ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசிட்டு வந்து அழுதுகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து கதவு தட்டுற சத்தம் கேட்குது. அப்போ அந்த ஏழு பேரும் பார்த்துட்டு அந்த அப்பா அம்மாவுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம், நம்ம பிள்ளைங்க நமக்கு கிடச்சிட்டாங்க அப்படின்னு. அப்போ இந்த குள்ளன்னு சொல்கிறாங்க, அம்மா நம்ம இனிமேல் கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லைம்மா, என்கிட்ட வந்து நம்ம வாழ்நாள் முழுவதும் வந்து சாப்பிட்றக்கான வந்து சொத்து வந்து இருக்குமா, காசுமா இருக்குமா அப்படின்னு சொல்லும்போது அந்த அப்பா அம்மா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அந்த குடும்பமும் ரொம்ப சந்தோஷமாக வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்குது. இங்கிட்ட வந்து பார்த்தோம்னா அரக்கன் வந்து தூங்கி எழுந்துச்சி பார்க்கும்போது அவன் காலில் வந்து மந்திர செருப்பு இல்லை. ஐயோ மந்திர செருப்பு இல்லையே, நம்ம இனிமேல் எப்படி வந்து இருக்க போகிறோம் தெரியலையேன்னு சொல்லி எப்படியோ கண் வழியை கண்டுபிடிச்சி அரக்கனோட வீட்டுக்கு போயாச்சு. வீட்டுக்கு போனதும் வந்து அவங்க அம்மா வந்து வெளியே நின்றுட்டு இருக்காங்க. பையன் வந்து வந்து வந்துடுவான் அப்படின்னு சொல்லி பையனை பார்த்ததும் அம்மாவுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். அப்போ வந்து பையன்கிட்ட வந்து கேட்குறாங்க, எப்படிம்மா நீ வந்து அந்த திருடன் வந்து தப்பிச்ச, எப்படி நீ அவங்கள்ட்ட மாட்டின அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் வந்து விசாரிச்சுட்டு இருக்கும்போது அப்போ இந்த பையனுக்கு ஒன்றுமே புரியல. என்னம்மா சொல்கிற, என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ வந்து நடந்த எல்லாத்தையும் இந்த பையன் சொல்கிறாங்க. குள்ளன் வந்து இப்போ வந்து நீ திருடன்ட்ட மாட்டிக்கிட்டேன்னு சொல்லும்போது நம்ம உழைச்சி நம்மகிட்ட இருந்த எல்லா பொற்காசுலையும் நான் கொடுத்து விட்டுட்டேன் அப்படின்னு வந்து சொல்லும்போது தான் இந்த அரக்கனுக்கு வந்து புரியுது. ஐயோ நம்ம என்னம்மா பண்ண, இப்படி பண்ணி வச்சிருக்கியேம்மா என்று நம்ம உழைச்ச எல்லா காசையும் நீ கொடுத்துட்டியே, நம்ம எப்படி வாழ போகிறோம், நம்ம பிள்ளைகளையும் இழந்தாச்சு, நம்மகிட்ட இருக்க சொத்து எல்லாத்தையும் இழந்தாச்சு அப்படின்னு வந்து ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கும்போது அவங்க அம்மா வந்து சொல்கிறாங்க, சரி நம்ம ஒரு நாள் தான் அந்த பையனை வந்து நம்மகிட்ட வந்து தங்குனானுங்க, அதுலேயே நம்மகிட்ட இருக்க எல்லாமே போயிருச்சு, இனிமே மட்டும் அவனுங்க அந்த பையனுங்க இருக்க சைடு வந்து போகாமல் நம்ம உண்டு நம்ம வாழ்க்கை உண்டுன்னு வாழ்வோம், அப்போ வந்து நமக்கு எந்த பிரச்சனையும் வராதுன்னு சொல்லும்போது இந்த அரக்கனும் சரிம்மா நீ சொல்கிறத நான் ஏற்றுக்கிறேன், நம்ம வந்து நம்ம உழைச்சி நம்ம வந்து வாழ்வோம் அப்படின்னு வந்து சொல்லி போய் போய் வாழ்ந்துட்டுருக்காங்க. இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, நமக்கு வந்து என்ன பிரச்சனை வந்தாலும் முதல்ல வந்து அதை எதிர்கொள்ள வந்து கற்றுக்கிறணும். ரெண்டாவது வந்து நம்ம பண்ணுற விஷயம் தப்பு அப்படின்னு நமக்கு வந்து தெரிஞ்சிச்சுன்னா அதை நம்ம திருத்திக்கிறதுக்கும் தயங்கக்கூடாது. அப்புறம் வறுமையாக இருக்கும்போது வந்து அதுலேருந்து நம்ம மீள்வதற்காக நம்ம உழைப்பை போட்டுக்கிட்டே இருக்கணும்.
இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you for watching. We will see in the next video.